இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அவருக்கு என்ன மீட்டிங் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் எப்படி வனாந்தரத்தில் பிதாவோடு கூட சஞ்சரித்தாரோ அவர் முடிவு பரியந்தம் அப்படியே சஞ்சரிச்சார். எப்போ பார்த்தாலும் காலையில் தேடினீங்கன்னா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பார்னு வசனம் சொல்லுது. அப்ப இந்த உண்மைத்தன்மை, அவரோட இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மை மரண பரியந்தம் உண்மையாயிரு. அதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இந்த எக்ஸ்பெக்டேஷனை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளை என்ன செய்து இந்த வசதி வாய்ப்புகள், நமக்குள்ள இருக்கிற ஊழிய வளர்ச்சி, ஊழிய அனுபவம், நான் இன்னும் கூட சொல்லுவேன் ஊழிய அனுபவம். இந்த ஊழிய அனுபவத்தினுடைய இன்னொரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? நமக்கு தெரியாததா, நம்ம பார்க்காததா? நான் சொல்றேன், ரெண்டாயிரம் வருஷமா நீங்கள் இன்னும் பார்க்காத எவ்வளவோ சத்தியங்கள் vedhagamத்தில் உண்டு. ரெண்டாயிரம் வருஷமாக தேவனோடு கூட இல்லாத ஐக்கியம் உறவின் மூலமாக கிடைக்கக்கூடியதான மகிமை இன்னும் உண்டு. மோசே கிட்ட இருந்த ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி, ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் முதல் முதல்ல தேவனை முட்செடியில பார்க்கிறார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல அங்கேயே ஒரு பயங்கரமான பிரசன்ஸ் அவர் பார்க்கிறார். முட்செடி எரியாம இருக்குது, அது அங்கேயும் தேவனுடைய சத்தத்தையும் கேட்கிறார். அதற்கு பிறகு தேவன் அவரை என்ன செய்யறாரு? மலை மேல வா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு. போறாரு, மேகம் மூடுது. மேகம் மூடின பிறகு நாற்பது நாள் அவர் என்ன செய்யறாரு? மலை மேல இருக்கிறாரு. இப்போ ஒரு மகிமையை பார்க்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு நாள் உனக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாரு? அவனுக்கு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்கிறார். ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்த பிறகு அவன் முகம் பிரகாசிக்குது, முகம் பிரகாசிக்குது. அதற்கும் பிறகு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல அவர் ஒரு காரியம் சொல்றார் ஆண்டவரை பார்த்து, நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். அப்ப இவ்வளவு நாள் பார்த்தது என்ன? இவ்வளவு நாள் அவர் அவர் தேவனோட இருந்த உறவு என்ன? நான் ஒரு மகிமையை ஆரம்பத்துல முட்செடியில பார்த்தேன், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நான் பார்த்துக்கிட்டே வரேன். அவர்கிட்ட இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, நான் இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போகணும், நான் இன்னும் வளரணும், மகிமையின் மேல் மகிமை அடையணும். அந்த தாகம் இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட உண்மைத்தன்மை இருக்கும். ஏன்னா அது ஒரு தேடல். தேவனை தேடிக்கிட்டே இருப்போம், வசனத்தை தேடிக்கிட்டே இருப்போம், இன்னும் படிச்சுக்கிட்டே இருப்போம், இன்னும் ஏதாவது கிடைக்காதா கிடைக்காதான்னு. இந்த ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு குழந்தைத்தனமான வேலையை நான் செய்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழியத்துக்கு வந்த ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்குது. அப்போது செய்திகள்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு இருபது பவர் பாயிண்ட் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. போகிற இடத்தெல்லாம் அந்த பவர் பாயிண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா மீட்டிங்ஸ் புக் ஆகுது. ஒரு ஒரு தன்மை மைண்டில் தோணுச்சு. என்னன்னா, இதுக்கு மேலே வெளிப்படுத்தின விசேஷத்தில் எடுக்கிறதுக்கு பவர் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு வேற இல்லை, மொத்தத்தையும் நம்ம படிச்சுட்டோம், இவ்வளோ கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமான இம்மெச்சூர்டு தன்மை எனக்குள்ள இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு வாரம் இருக்கும் ஒரு ஆவியில வெறுமை.
அதுக்கப்புறம் படிக்கும் போது அதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் இருந்துச்சு. என்னை அறியாமலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு இதில் இன்னும் ஏதாவது இருந்தால் சொல்லிக் கொடுங்க. அப்போதான் ஆவியானவர் எனக்கு உணர்த்த ஆரம்பித்தார், நீ படித்தது பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இல்லை. அதற்கு பிறகு இந்த வேதத்தினுடைய மகத்துவத்தை திறந்து காண்பிக்க ஆரம்பித்தார். இதுக்குள்ள இருக்கிற பொக்கிஷங்களை கொடுக்க ஆரம்பித்தார். அப்பதான் நினைச்சேன், இது இந்த ஒரு வாழ்நாள் முழுவதும் எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரம் படித்தால் கூட இதுல உள்ளதை முழுசும் படிச்சு முடிக்க முடியாது நம்மளால. ஏன்னா அவ்வளவு பொக்கிஷம் இருக்கு. ஒரு சிலருக்கு என்னமோ என்ன நினைக்கிறாங்க, ஒரு லிமிட் வந்த உடனே நம்மளை விட இந்த இந்த ஃபீல்டில் வேற யாருமே இல்லை, இந்த இந்த டாபிக்ல நம்மளை மாதிரி பேசுறதுக்கு ஆளே இல்லை. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்கிட்டயே பைபிள் பேசுறியா அப்படின்னு கேட்பாங்க. இது எவ்வளவு இம்மெச்சூர்டு தெரியுங்களா? பைபிளை பத்தி முழுசும் தெரிஞ்ச ஒரே ஆள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அதை எழுதின பவுல் கூட கிடையாது. அதை பவுலுக்குமே இன்னும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. யாருக்குமே சொல்லுவேன், இதை கரைச்சி குடிச்சவங்க யாருமே கிடையாது. அப்ப அந்த தேடல், அந்த தேடல் இருக்கிற இருக்க இருக்க வரைக்கும் உங்களுக்குள்ள உண்மை இருக்கும். ஆண்டவரே எனக்கு இன்னும் சொல்லிக் கொடுங்க, இன்னும் சொல்லிக் கொடுங்க, இன்னும் ஜெபத்துல உங்க மகிமையை காண்பீங்க, இன்னும் ஊழியத்துல வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க. ஊழியத்துல மட்டும் திருப்தின்னு வரவே கூடாது, உட்காரணுங்கிற தன்மை வரவே கூடாது, போதுங்கிற எண்ணம் வரவே கூடாது. அந்த எண்ணம் வந்துச்சு அந்த நிமிஷம் ஆவியானவர் உங்களை விட்டு விலகிடுவார். ஏன்னா அவருக்கு தேவையே உற்சாகத்தின் ஆவியானவர். உற்சாகமா பண்றவன் தான் அவருக்கு வேணும். எதையுமே இன்ட்ரெஸ்டா செய்யணும்னு அவர் விரும்புறாரு. அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் இருக்கு. கடமையா மினிஸ்ட்ரி பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஊழியத்துக்கு போகணுமே அப்படின்ட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆராதனைக்கு ஆறு நாளும் ப்ரிப்பேர் ஆகணும். தேவ சமூகத்தில் உட்காரணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், வார்த்தையை கொடுங்கன்னு கேட்கணும். அவர் வார்த்தையை கொடுக்காம பேசக்கூடாது. அந்த ப்ரிப்பரேஷன் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார்.